Welcome to orange vlog. பார்க்க போகிறோம்னா Flat டிவியில் youtube பார்க்க போகிறோம். அது எப்படின்னா எம் ஹெச்டிஎம்ஐ பாக்ஸ், அதாவது எம்ஐ பாக்ஸு இல்லைன்னா ஃபயர் டிவி பாக்ஸு, இதில் ஏதோ ஒன்று எடுத்துக்கணும். அப்புறம் ஹெச்டிஎம்ஐ டு ஏவி கன்வெர்ட்டர் ஒன்று, ஹெச்டிஎம்ஐ டு ஏவி கன்வெர்ட்டர் இது ஒன்று. என் எம்ஐ பாக்ஸு என்கிட்ட இருக்கிறது எம்ஐ பாக்ஸு. இதிலேருந்து நம்ம youtube எப்படி பார்க்கறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். எம்ஐ பாக்ஸில் ஹெச்டிஎம்ஐ கேபிள் மாட்டிக்க போகிறோம். ஹெச்டிஎம்ஐ கேபிளை A V to H D M H D M I to A V K பாக்ஸில் மாட்டிக்கலாம். இதுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு பவர் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். போதும். நம்ம டிவியில் கனெக்ட் பண்ண போகிறோம். எம்ஐ பாக்ஸுக்கு பவர் சப்ளை கொடுக்கறதுக்கு ப்ளக்கில் குத்திக்கலாம். டிவியில் தெரியறதுக்காக ஏவிஐ கன்வெர்ட்டரு டிவியில் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏவி பின்னு மூணு பின்னு இருக்குது. அது மஞ்சளுக்கு வந்து மஞ்சள், ஒயிட்டுக்கு ஒயிட்டு, ரெட்டுக்கு ரெட்டு கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ டிவி ஆன் பண்ணிக்கலாம். வச்சுக்கலாம். இப்போ youtube டிவியில் கனெக்ட் ஆயிடுச்சு. கனெக்ட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பேஜ் இப்படி தான் இருக்கும். இதில் நம்ம நெட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். நெட்டு கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ youtube on பண்ணிக்கலாம்.
YouTube on ஆயிடுச்சு. இப்போ இதில் இருக்கிற வீடியோ ஏதாவது பார்த்தோம்னா நமக்கு காப்பிரைட் கொடுத்துருவாங்க. ஆனாலும் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவையே நம்ம போட்டு பார்த்துக்கலாம். நம்ம சேனல் ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் ஏதாவது ஒரு வீடியோ போட்டு பார்க்கலாம். So okay friends, video இது YouTube connect ஆகி வீடியோவை போட்டாச்சு. நாம தான் நாம தான் ஒரு போட்டா கூட எடுக்கலையே. ஏதோ பாட்டு நினச்சிருந்தேன். எந்த வீடியோ பார்க்கலாம்? இது பார்க்கணுமா? ம், நான் பாட்டு போட்டு பாட்டை பார்ப்போம்.
நிலவின் பார்வையில் என்னை கொன்றவளை அழகிய தோற்ற.
பாட்டை யோசிச்சு அப்புறம் வேறு என்ன, ஜல்லிக்கட்டு பார்த்துருக்கு.
நத்தம் உலகுட்டி வெள்ளையம்மன் சாமி மாடு. மாட்டின் பேர் கருப்பு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.